பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நிச்சயமில்லாத வாழ்க்கையோடு இருக்கிறீர்களா? என் நம்பிக்கை எல்லாமே வீண் போய்க் கொண்டிருக்கிறதே, நான் நம்பிக்கை வைத்த காரியம் தோல்வி அடைந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறதே, என் வாழ்க்கையே கேள்விக்குறியாய் இருந்து கொண்டிருக்கிறதே என்று தேவ சமூகத்தில் அழுது விழித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் காரியத்தில் ஒரு முடிவு உண்டு, நீங்கள் விரும்பின காரியம் நிறைவேறும் என்று ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ நினைத்த காரியத்தில் ஒரு முடிவு உண்டு, அது வீண் போகாது. ஆண்டவர் குடும்பங்களில் ஒரு காரியத்தை அவர் வைத்து சொல்லுகிறார், எந்தெந்த காரியத்தை எல்லாம் நீங்கள் முடிவு எடுத்துக்கொண்டு அது தோற்று போனது போல் காணப்பட்டு கிடக்கிறதோ, இதில் ஒரு ஜெயம் கிடைக்கலையே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாய் நிற்கிறதே, நான் வேலை விஷயத்துக்கு போராடி கொண்டிருக்கிறேன், அதில் ஒரு தோற்று போன அனுபவத்தில் இருந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு வேலை கிடைக்காதா, இந்த திருமணம் நடக்காதா, கற்பத்தின் கனி கிடைக்காதா, நான் புது வீடு கட்ட மாட்டேனோ, எனக்கு திருமணம் நடக்காதா, இப்படி பல கேள்விகளோடு ஒரு முடிவு பெறாமல் நீங்கள் நின்று கொண்டு கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காரியத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், எதில் முடிவு இல்லை என்று சத்ருவானவன் உங்களை துரத்தி கொண்டு போனானோ அந்த காரியத்தில் நான் முடிவை கொடுப்பதற்கு சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று ஆவியானவர் இன்றைக்கு குடும்பத்தை பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். குடும்பங்களில் பிரச்சனைகளை உண்டு பண்ணி அந்த பிரச்சனைக்கு முடிவே வராமல் இன்றைக்கு கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள், பிள்ளைகள் பெற்றோரை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். குடும்ப சூழ்நிலையில் பயங்கரமான போராட்டத்தை உள்ளுக்குள்ளாடி கொண்டு வந்து சத்ருவானவன் சிரித்து கொண்டிருக்கிறான் அல்லவோ. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில நான் எதற்கு உயிர் வாழ வேண்டும், என் வாழ்க்கையில தான் நான் ஒரு சந்தோஷத்தையும் பார்க்கவில்லையே, நான் துக்கத்தோடு இருந்து கொடுக்கிறேனே என்று அநேகர் அழுது விழித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் ஒரு முடிவு உண்டு, உன் பிரச்சனையில் ஒரு முடிவு உண்டு, உன் போராட்டத்தில் ஒரு முடிவு உண்டு, உன் வியாதியில் ஒரு முடிவு உண்டு. நான் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கப் போகிறேன். இத்தனை ஆண்டு காலமாய் பிசாசானவன் உன்னை பிடித்து வைத்திருந்தான் அல்லவோ, இனி உன்னை பிடித்து வைக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா? நீ அழுது வடித்த கண்ணீருக்கெல்லாம் பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. என் வாழ்க்கையில தோற்று போன அனுபவத்திலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய காரியத்தில் ஒரு ஜெயமே இல்லாதது போல் இருக்கிறது. நான் என்ன செய்வேன்? நான் யாரிடத்தில் போய் கேட்பேன்? நான் யாரிடத்தில் போனாலும் என்னை வெட்கப்படுத்தி அனுப்பக்கூடிய ஜனங்கள் இருக்கக்கூடிய அந்த உலகத்தில் தோற்று போனது போல, அவமானப்பட்டது போல கூனி குறுகி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் காரியத்தில் நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது, உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று குடும்பங்களை பார்த்து ஆணித்தரமாய் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அநேக நம்பிக்கை வைத்தேன், நான் என் புருஷன் மேலே நம்பிக்கை வைத்தேன், என் பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வைத்தேன், பொருளாதாரத்தின் மேலே நம்பிக்கை வைத்தேன், இவைகளை வைத்து நான் பல காரியங்களை செய்யலாம் என்று நம்பிக்கை வைத்தேன். ஆனாலும் என் நம்பிக்கையில் சூழ்நிலைகளை பார்க்கும்போது அந்த நம்பிக்கை இழந்து போய் நின்றது போல் காணப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லவோ. எப்பொழுது என்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு துளிர் விடும் நேரம் வரும், எப்பொழுது இந்த பாலைவனத்தில் என் நம்பிக்கைக்கு ஒரு நீரூற்று வரும் என்று நீங்கள் ஏக்கத்தோடு பாரத்தோடு அனுதினமும் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்தெந்த காரியத்தில் நம்பிக்கையோடு ஸ்டெப் எடுத்து வைத்திருக்கிறீர்களோ அந்தந்த காரியத்தில் ஜெயத்தை கொடுப்பதற்கு கர்த்தர் சித்தமுள்ளவராய் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் நம்பிக்கை நீங்க தான்ப்பா, என் வாழ்வு நீங்க தான்ப்பா, என் வாழ்க்கையில நீர் நம்பிக்கையாய் இருக்கணும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, எத்தனை பேர் இது எனக்குரியதுதான் என்று பிடித்து கொள்ளுகிறீர்களோ, அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கையில ஜெயம் உண்டாக்கும், உன் நம்பிக்கை வீண் போவதில்லை, உன் வாழ்க்கையில நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. முடிவு வராது என்று சொல்லக்கூடிய காரியத்தில் கர்த்தர் முடிவை தருவதற்கு சித்தமுள்ளவராய் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பத்தாரோடு பேசி கொண்டிருக்கிறார். வழக்கு விஷயமாய் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? வருடக்கணக்காய் இந்த வழக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது, இந்த வழக்குக்கு ஒரு முடிவே வராதா, நான் என்ன செய்வேன் என்று தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்கிறார், அந்த வழக்குக்கு ஒரு முடிவு உண்டு. உன் வியாதி பல வருடங்களாய் உன் சரீரத்தில் இருந்து கொடுத்து கொண்டிருக்கிறதல்லவோ, இந்த வியாதிக்கு எப்பப்பா முடிவு வரும்னு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்தாய் அல்லவோ, உன் வியாதிக்கு ஒரு முடிவு உண்டு. உன் கட்டிகள் கரைந்து போகும். உன்னுடைய பலவீனத்தில் ஆண்டவர் பலன் தருவேன் என்று ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே உன் குடும்பத்துக்கு ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவுனால உன் குடும்பம் வளரப் போகிறது. யாரெல்லாம் உன்னை எதிர்த்து வந்தார்களோ, போராடினார்களோ, வழக்காடினார்களோ, யுத்தம் பண்ணினார்களோ, இவர்களை எதிர்க்க என்னால் முடியல ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டீங்க அல்லவோ, அந்த தெய்வம் தான் இன்றைக்கு சொல்லுகிறார், இனி உன்னோடு அவர்கள் வழக்காட மாட்டார்கள், இனி உன்னோடு அவர்கள் போராட மாட்டார்கள், அவர்களை தேடியும் காணாதிருப்பாய் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்தவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நிச்சயமான முடிவு உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் அந்த நிச்சயமான முடிவுனால எங்கள் காரியங்கள் ஜெயமாய் மாற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கை வீண் போய்விடக்கூடாது ஆண்டவரே. கர்த்தர் மேலே வைத்த நம்பிக்கையினால சத்ருவானவன் எங்களை பார்த்து சிரித்து விடக்கூடாது ஆண்டவரே. சத்ருவானவன் எங்களை பார்த்து தோற்று போகிற அளவில் கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தருடைய கரம் வைக்கப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.